Hello friends, welcome to Beginner TNPSC. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ அலகு 7 அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அறநூல்கள் சம்மந்தப்பட்டதான் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா திரிகடுகம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது எதில் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 7th standard old புக்கில் டேர்ம் 2ல் வந்துட்டு கவர் ஆகுது. ஸோ திரிகடுகம் எழுதியவர் யாருன்னு கேட்டால் நல்லாதனார். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா so please do subscribe. Already எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி இந்த வீடியோ எண்டிங் வரைக்கும் பாருங்கள். ஸோ திரிகடுகம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஓகே, இந்த ஒரு புக்கில் மட்டும்தான் திரிகடுகம் வந்து கவர் ஆகுது. ஓகே, திரிகடுகம் நல்லாதனார். ஸோ இது பார்க்குறதுக்கு, பாடல் பார்க்குறதுக்கு முன்னாடி ஆசிரியர் குறிப்பும் நூற்குறிப்பும் பார்த்துட்டு வரலாம். ஸோ ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா, திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் எங்கே பிறந்திருக்கான்னு கேட்டால் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்திருக்காரு. இவரை வந்து செரு அடுத்தோள் நல்லாதன், செரு அடுத்தோள் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதால் இவர் போர் வீரராக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. ஸோ ஒன்றும் ஒரு 2 or 3 points தான் வரும். இவர் பேர் நல்லாதனார். திருத்து அப்படிங்கிற ஊரில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. செரு அடுத்தோள் நல்லாதன் அப்படின்னு பாயிரம் வந்து இவரை வந்து குறிப்பிடுது. அதனால அவரை வந்து போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நூற்குறிப்பு பார்த்தீங்கன்னா திரிகடுகம் ஏலாதின்னு ஒன்று பார்த்துருந்துருப்போம். ஸோ 6 அருமருந்து பொருட்களால் ஆனதுன்னு பார்த்தோம். ஸோ திரிகடுகம் அப்படிங்கிறது 3 மருந்து பொருட்களால் ஆனது. ஸோ சுக்கு, மிளகு, திப்பிலியால் ஆனது தான் இந்த திரிகடுகம் அப்படிங்கிறது. இதில் 100 வெண்பாக்கள் வந்துட்டு இந்த பாடலில் திரிகடுகம் அப்படிங்கிற நூலில் வந்துட்டு இருக்குது. இது 15 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 100 வெண்பாக்களை கொண்டது. சுக்கு, மிளகு, திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். இம்மருந்தை உண்ட மனிதர்க்கு உடல் நோய் நீங்கும். இதனை போன்றே ஒவ்வொரு திரிகடுக பாடலும் இடம்பெற்றுள்ள 3 கருத்தும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து 3 மருந்து பொருட்களால் ஆனது. இந்த மருந்து எப்படி நம்மளோட உடலில் இருக்கிற நோய் எல்லாத்தையும் போக்குமோ அதே மாதிரி திரிகடுக பாடலை வந்து படித்தோம் அப்படின்னா ஒரு ஒரு பாடலும் 3 அறக்கருத்துக்களை வந்து கூறும். அதுபடி நடந்தோம் அப்படின்னா நம்மளோட மனதில் இருக்கிற நோய் எல்லாமே வந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நூலோட பயன் என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது 3 அறக்கருத்துக்களை வந்து சொல்லுது. அதனால கற்போரின் மனதிலுள்ள அறியாமையாகிய நோயை போக்கி அவற்றை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்கிறது. ஸோ எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி, எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம தெரியற மாதிரி நம்ம ஒரு கற்போரோட நம் மனசில் இருக்கிற அறியாமை அப்படிங்கிற நோயை வந்து அகற்றுது. இந்த மூன்று அறக்கருத்துக்கள் மூலயமா வந்துட்டு நம்மளோட திரிகடுகம் நம்மளுக்கு வலியுறுத்துது. ஓகே, ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணலாம். ஸோ 1 or 2 times நான் எக்ஸ்ட்ரா ரிப்பீட் பண்ணுவேன். எதுக்காக அப்படின்னா மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்காக. ஓகே, ஸோ திரிகடுகம் அப்படிங்கிறோட ஆசிரியர் நல்லாதனார். அவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. செரு அடுத்தோள் நல்லாதன் அப்படின்னு பாயிரம் வந்து இவரை சொல்லுது. அதனால இவர் போர் வீரராக இருக்கலாம் அப்படிங்கிற கருத்தும் இருக்குது. அதே மாதிரி திரிகடுகம் அப்படிங்கிறது 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 100 வெண்பாக்களை கொண்டது. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆனது. அந்த 3 மருந்து பொருட்களுக்கு பெயர் தான் திரிகடுகம்னு சொல்லுவோம். அது மனிதனோட உடல் நோயை போக்கும். அதே மாதிரி இந்த திரிகடுக பாடல் வந்து மக்களோட மனதில் இருக்கிற அறியாமை அப்படிங்கிற நோயை போக்கி குன்றின் மேலிட்ட விளக்கு போல நம்மளை வந்து சமுதாயத்தில் வந்து விளங்கச் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாடலுக்கு போகலாம். இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணியிருப்பேன், அன்லைன் பண்ணியிருப்பேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கீழே இருக்கிற சொற்பொருள் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாத்தையும் நான் க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஸோ எது எது நம்மளுக்கு சொற்பொருளில் வருதுங்கிறது தெரியும். சொற்பொருளை படித்ததுக்கப்புறம் திரும்ப நம்மளுக்கு ரிவைஸ் பண்ணும்போது பாடலை பார்த்து நம்ம ஒரு தடவை வாய் விட்டு அதோட பொருளை சொல்லி பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக க்ரீன் கலரில் அன்லைன் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ பாடலுக்குள்ளே போகலாம். தூயவர் செயல்கள். தூயவர்னா ஒரு நல்லவரோட தூய்மையாக இருக்கிறவரோட செயல்லாம் என்னது அப்படின்னு கேட்டால், ஸோ அதை வந்து 3 கருத்துக்கள் சொல்லுது. என்னன்னு பார்த்தா, உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி செல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூவியம் என்பார் தொழில். ஸோ என்ன சொல்கிறாங்க, உன் பொழுது நீராடி உண்டலும், நீராடி அதாவது குளிச்சுட்டு தான் வந்து நம்ம உணவு அப்படிங்கிறது சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்லுது. என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும், எவ்வளோதான் வந்துட்டு நம்மளுக்கு பெரும் பயன் கிடைக்கிற மாதிரி ஒன்று கொடுத்தாலுமே பொய் சொல்லாமையா, பொய் சாட்சி வந்துட்டு சொல்லாமல் இருக்கிறதும், என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை. நம்ம எவ்வளோதான் வயசாகி போய் இருந்தாலுமே தோல், நம்மளோட தோல் சுருங்கி வாடி நம்ம உடல் வாடி போனாலுமே அறிவு அப்படிங்கிற ஒழுக்கத்தில் வந்து நம்ம குன்றாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. இந்த மூன்றும் தான் மனம், மொழி, மெய்களால் தூய்மையுடையவரின் செய்கைகளாம். இந்த மூன்று தான் வந்துட்டு இந்த மனம், மொழி, மெய்களால் ரொம்ப தூய்மையாக இருக்கிறவரோட செயல்கள். ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூவுயம் என்பார் தொழில். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை. ஸோ அற உணர்வு கொண்டவங்க கிட்ட என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு கேட்டால், ஸோ அதுக்கு முன்னாடி பாடலை படிச்சிடலாம். இல்லார் கொன்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. என்ன சொல்றாங்க? இல்லார் கொன்றியும் உடைமையும். ஸோ இல்லாதவங்களுக்கு ஒரு பொருளை கொடுத்து வழங்குவதும், இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும். நில்லாமைன்னு என்னது? நிலையாமை. நிலையாமை, இந்த உலகத்துல எதுவுமே நிலைச்சதில்லை. அந்த நிலையாமையிலும் நல்வழியில வந்து இருக்கிறதும், எவ்வுயிர்க்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும், எந்த உயிர்க்கா இருந்தாலும் அதுக்கும் இரக்கம் காட்டி அதுக்கு துன்பம் செய்யாம இருக்கிறதும் தான் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே. இந்த மூன்று தான் அறவழியில மக்கள் அந்த அறவழியில நடக்கிற மக்களுக்குரிய செயல்கள் இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களாம் தான் இந்த மூன்று இதை வந்து கடைபிடிப்பாங்க. என்னது? இல்லார் கொன்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. ஓகே, நெக்ஸ்ட் இதில் வந்து இது சொல்லலை நான் சொற்பொருள். ஸோ உண் பொழுது அப்படின்னு கேட்டால் உண்ணும் பொழுது, பெரினும் அப்படின்னா பெற்றாலும், எவ்வளோதான் பெற்றாலும், பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு. ஸோ ஒரு சைடாக வந்துட்டு நம்ம வந்து பொய்மைக்கு இதுவாக வந்துட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறா, அதான் பால் பற்றி. தோல் வற்றி அப்படின்னா தோல் சுருங்கி, சாயினும் அப்படின்னா அழியினும், தோல் வற்றி நம்ம அழிஞ்சு போனாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. சான்றாண்மைனா என்னது? அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். ஓகே, குன்றாமைனா குறைஞ்சு போகாமல் இருக்கிறது, ஸோ குறையாது இருத்தல். தூ உயம் அப்படின்னா தூய்மை உடையோர். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈயும். இங்க என்ன பார்த்தோம்? இல்லார் கொன்றீயும். ஈயும்னா என்னது? கொடுக்கிறது, ஸோ அழிக்கும். நில்லாமை, நில்லாமைன்னா என்னது? நிலையாமை, இந்த உலகத்துல எதுவுமே நினைச்சதில்லை அப்படின்னு சொல்றது. நெறிப்பாடும், நெறினா என்னது? வழி. ஸோ நிலையில்லாத உலகத்துல நல்வழியில வந்து செல்லணும். நெறினா என்னது? வழி. ஓகே, நெக்ஸ்ட் தூய்மை. தூய்மை அப்படின்னா தூய தன்மை, இது தெரியும். மாந்தர் குல, மாந்தர்னா யாரு? மக்கள், மாந்தர் மக்கள். நெக்ஸ்ட் புதரில் விதைத்த விதை.
ஓகே, இது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மூன்று கருத்து. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் நூற்றின் கண் தூவிய வித்து. இன்னொரு டைம் படிக்கிறேன். ஸோ முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முறை செய்யான் பெற்ற தலைமையும், ஸோ வந்து ஒரு நல்லதே பண்ணல, அவர் வந்து ஒரு ஹையஸ்ட் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்காங்க அப்படின்னாலும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும், ஸோ ஒழுக்கம் இல்லாதவன் வந்துட்டு மேற்கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோன்றாதான் பெற்ற வனப்பும், ஸோ ஒழுக்கமே இல்லாவிட்டாலும் அவர் பெற்ற அவங்களுக்கு இருக்கிற அழகும், இந்த மூன்றும் வந்துட்டு பார்த்திங்கன்னா தூற்றின் கண் தூவிய வித்து, ஸோ புதரில் விதைத்த வித்து போன்று பயனற்றதாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒரு புதரில் போய் விதை வந்து விதைச்சோம் அப்படின்னா அது வளருமான்னு கேட்டால் ஸோ வளராது. ஸோ அது மாதிரி இந்த அறமே செய்யாமல் இருக்கிறவங்க கொண்ட ஒரு தலைமை பொறுப்பாகட்டும், இல்லை ஒழுக்கமே இல்லாதவர் பெற்ற ஸோ மேற்கொண்ட தவமாகட்டும், ஒழுக்கம் இல்லாதவர் கொண்ட வனப்பு அழகாகட்டும், இது எல்லாமே புதரில் தூவிய விதை போல பயனற்று போகும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாங்க. ஸோ முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து. ஓகே, ஸோ நிறை ஒழுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலான ஒழுக்கம், தோற்றாதான் அப்படின்னா கடைபிடிக்காதவன். ஸோ நிறை ஒழுக்கம் அப்படிங்கிற ஸோ மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் அப்படிங்கிறது. வனப்புன்னு பார்த்தீங்கன்னா அழகு. தூற்றின் கண், தூற்றுனா என்னது? தூறுனா புதர், புதரில் தூவிய வித்துனா விதை. ஸோ புதரில் தூவிய விதை போல, தூற்றின் கண் தூவிய வித்து, அவ்வளோதான். ஸோ திரிகடுக பாடல் இதோட ஓவர் ஆயிடுச்சு. ஸோ மூன்று பாடலையும் ஒரு தடவை படிக்கலாம். உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூவியம் என்பார் தொழில். நெக்ஸ்ட், இல்லார் கொன்றீயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்குல. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து. ஓகே, ஸோ திரிகடுகம் இதோட கம்ப்ளீட் ஆகுது. நான் எப்படி பிளேலிஸ்ட்லாம் மேக் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஒரு இந்த டாபிக்ஸையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு பிளேலிஸ்ட்டாக வச்சுருவேன். ஸோ அது எது எதுலலாம் கவர் ஆகுதோ அதெல்லாமே நான் டீச் பண்ணி போட்டுருவேன். ஓகே, ஸோ இப்போதைக்கு தமிழில் இந்த 3 கிளாஸ் மட்டும் தான் முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம 10th book ஃபுல்லாக வந்துட்டு கவர் பண்ணிகிட்ருக்கோம். So Indian polity, then Indian INM national movement, Indian national movement cover பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கில் ஒரு 2 லெசன் கவர் பண்ணியிருப்பேன். ஸோ இன்னும் ஒரு 2 லெசன் இருக்குது, அதை கவர் பண்ணால் 10th book ஃபுல்லாகவே ஓவர் ஆகிடும். ஸோ என்னோடய பிளேலிஸ்ட் ஃபுல்லாக போய் பாருங்கள். அதே மாதிரி யூனிட் 6லேயும் இந்த டாபிக்ஸ் எல்லாமே 10th புக்கில் கவர் ஆகிருக்கு. ஸோ எல்லாமே போய் பாருங்கள். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 10th book ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் வச்சு நம்மளுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் புக்ஸை வந்துட்டு படிக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்கரேஜ்மெண்ட்டாக நம்மளுக்கே மோட்டிவேட் ஆகும். ஸோ மறக்காமல் என் பிளேலிஸ்ட்டில் 10th book ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். எல்லாமே ஹைலைட்டட் வீடியோஸ் தான். நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்குமே வந்துட்டு நான் ஒரு பிளேலிஸ்ட்டாக வச்சு தான் போட்டுட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் 10th book complete பண்ணிட்டேன். 11th 12th books போக போகிறேன். ப்ளஸ் 6th to 9th புக்கும் வந்துட்டு சைட் பை சைட் கவர் ஆகும். இன்னும் நம்ம வந்துட்டு மேக்ஸ் மட்டும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கோம். ஸோ அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ Tamil எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ அலகு 7 வந்துட்டு ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஏன்னா இது வந்து தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்ம மெமரி பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மித்தது எல்லாமே வந்துட்டு கான்செப்ட் பேஸ்டாக தான் இருக்கும். அதே மாதிரி அவுட் சைட் ஆஃப் புக்ஸ்லேயும் வந்துட்டு நிறையா கேட்பாங்க கரெக்டாக. ஸோ லாஸ்ட்டு இயர் இந்த இயர் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அவுட் சைட் ஆஃப் புக்ஸ்லேருந்து தான் வந்துச்சு. ஸோ இந்த மார்க்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு அவுட் சைட் ஆஃப் புக்கும் படிக்கணும், ப்ளஸ் ஸ்கூல் புக்கும் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெர்மனண்ட்டானது. ஸோ நம்ம மைண்டில் வந்து மெமரி பண்ணக்கூடிய டாபிக்ஸ். ஸோ அப்போ நம்ம எதில் ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணால் இந்த 7th இது அலகு 7 அப்படிங்கிறதா வந்துட்டு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம் ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் இது ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நான் இந்த டாபிக்ஸ் எல்லாமே எடுத்து ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சிருவேன். ஸோ கிளாஸஸ் வந்துட்டு போட ஆரம்பிச்சிருவேன். ஸோ என் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களே மாதிரி படிக்கிற நிறையா பேர்த்துக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So please do share it. Okay, அதே மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thanks for வாட்சிங் the video. So thank you. நம்மளால் முடியும், கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவோம். ஓகே, அந்த நம்பிக்கையோடு படிங்க. Thank you.